Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சிம்பிளான beans poriyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பீன்ஸில் வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. நம்ம வந்து beans வந்து எப்போவுமே ஒரே மாதிரியே செஞ்சாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாம்பார், ரசம், தயிர் சாதம், இல்லை சாப்பாட்டில் சூடான சாப்பாட்டில் வெறும் இந்த beans poriyal மட்டும் சேர்த்து சாப்பிடும்போது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்ணன் வீட்டு சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். 2 கருவேப்பிலை இலை, ஒரு காஞ்ச மிளகாவை நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிறலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக வரவும் நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற beans அதையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த beans வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இது மூடி போட்டு 5 நிமிஷம் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். கொஞ்சமாக தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 5-6 மிளகு, ஒரு 3 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இப்போ மசாலா வந்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி மசாலா சேர்த்து செய்யும்போது beans பொரியலோட சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். beans வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி beans வந்து நல்லாவே வெந்துருச்சு. beans வந்து ரொம்ப வேகக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறணும். மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வெந்து வந்தால் போதும். ஒரு மூடி போட்டு திரும்ப மூடி போட்டுடலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் அடிக்கடி எடுத்து மட்டும் கலந்து விட்டுக்கிட்டால் மட்டும் போதும். இப்போ beans வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் இந்த beans கூட கலந்து நல்லா இப்போ வெந்து வந்துருச்சு beans. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ beans வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து சூடாக ரசம் சாதம் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக தான் இந்த beans poriyal வந்து செஞ்சுருக்கேன். ரசம் சாதம் கூட சேர்த்து சாப்பிடும்போது இந்த beans poriyal வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து இந்த beans poriyal வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kannan வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
நல்லா.